الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: والله جعل لكم من بيوتكم سكنا. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பேரருளால் இன்றோடு பதினோரு தராவிகளை நிறைவு செய்து பதிமூன்றே முக்கால் ஜுசுவை செவியேற்று நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்று ஓதப்பட்ட சூரத்துன் நஹ்லின் எண்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், வல்லாஹு ஜஅல லகும் மின் புயூதிக்கும் சகனா. அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்களுடைய வீடுகளை நிம்மதி தரக்கூடியதாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்களுடைய வீடுகளை நிம்மதி தரக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான் என்பதாக குறிப்பிடுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனில் அல்லாஹு தாலா மூன்று விஷயங்களில் சுகூன் என்ற மன அமைதியை, நிம்மதியை வைத்திருப்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அதில் ஒன்று நம்முடைய வீடுகள், இரண்டாவது இரவு நேரத்தை கூட அல்லாஹு தாலா நிம்மதி தரக்கூடியதாக ஆக்கியிருப்பதாக சூரத்துல் அன்ஆம் ஏற்கனவே ஓதி முடிக்கப்பட்ட சூரா. வல்லாஹு ஜஅலல் லைல சகனா. அல்லாஹு தாலா இரவு பொழுதை நிம்மதியான பொழுதாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான் என்பதாக குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறான். இதே போன்று மூன்றாவது குர்ஆனிலே நிம்மதி தரக்கூடியதாக அல்லாஹு தாலா நம்முடைய மனைவிமார்களை அல்லாஹ் ஆக்கியிருப்பதாக கூறுகிறான். சூரத்து ரூமில் இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது, ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக லகும் மின் அன்ஃபுசிக்கும் லிதஸ்குனு இலைஹா. நீங்கள் உங்களுடைய துணைவியரிடத்தில் மன அமைதியை பெறுவதற்காக உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். உங்களுக்கு உங்களுடைய மனைவிமார்களை படைத்த நோக்கம் நீங்கள் அவர்கள் மூலமாக மன நிம்மதியை பெற வேண்டும் என்பது என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனில் இந்த மூன்றின் மூலமாக ஒரு மனிதன் மன அமைதியை பெறலாம் என்பதாக குறிப்பிடுகிறான். ஆனால் இன்று நிலைமை என்ன தெரியுங்களா? வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லை, மனைவினாலே தலைவலி, திருமணம் ஆயிடுச்சா அவ்வளவுதான் உனக்கு இனிமேல்ட்டு என்பதாக அல்லாஹ் எதிலெல்லாம் மன நிம்மதியை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறானோ அதையெல்லாம் நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக இரவு நேரம் எவ்வளவு நிம்மதியாக நாம் உறங்கி பகலில் ஏற்படுகின்ற எல்லா களைப்புகளையும் நாம் அந்த இரவினுடைய தூக்கத்தின் மூலமாக ஒரு பெரிய நிம்மதியை, புத்துணர்ச்சியை, ஒரு அழகான புதிய வாழ்க்கையை இரவு நேரத்தின் தூக்கத்தின் மூலமாக நாம் அடைய முடியும். ஆனால் இந்த சமுதாயம் இரவு நேரத்தின் அந்த நிம்மதியை, அழகான தூக்கத்தை, ஆழ்ந்த தூக்கம் இரவு நேரத்தில் தான் கிடைக்கிறது. பகலில் நான்கு மணி நேரம் தூங்கினால் இரவினுடைய ஒரு மணி நேரத்தின் தூக்கத்திற்கு சமம். அந்த நிம்மதியான நேரத்தை அரட்டையிலும் செல்போனை நோண்டுவதிலும் கழித்து அந்த நிம்மதியை கூட இந்த சமுதாயம் பெற முடியாத அளவிற்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. கணியத்திற்குரியவர்களே, நாம் இங்கே கவனிக்க வேண்டிய அந்த மூன்று மன நிம்மதி, மூன்று இடத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்ற மன நிம்மதியை நாம் ஒன்று சேர்த்து இப்படி சொல்லலாம். எப்படி? சற்று இதை கவனிக்க வேண்டும். ஒரே வாசகத்தில் அதை சொல்லலாம். யார் மனைவி இருக்கின்ற, மனைவி வந்துட்டாங்களா நிம்மதி, மனைவி இருக்கின்ற வீட்டிற்கு, வீடு நிம்மதி நல்லா சொல்லியிருக்கானா, மனைவி இருக்கின்ற வீட்டிற்கு இரவு நேரத்தில் விரைவாக வந்து விடுகிறார்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்கள் முழுமையான மன நிம்மதியை அடைவார்கள் இன்ஷா அல்லாஹ். இது நம்ம செஞ்சிடலாமா வாழ்க்கையில? என்ன சொல்லுங்க? மனைவி மக்கள் இருக்கின்ற வீட்டிற்கு இரவு நேரத்தில் விரைவாக நாம் வந்துவிட்டால் முழுமையான மன நிம்மதியை அல்லாஹு தாலா நிச்சயமாக வழங்குவான். அல்லாஹு தாலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு அல்லாஹு தாலா உங்களுடைய வீட்டில் மன நிம்மதியை வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். நாம் உண்மையில் பார்க்கிறோம், வீடுகளில் சென்றுதான் நாம் ஓய்வெடுக்கிறோம். பகலினுடைய அந்த உஷ்ணம் வெயிலை விட்டும், இன்னும் மழையை விட்டும், இன்னும் கடினமா கடுமையான குளிரை விட்டும் நாம் வீட்டில்தான் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்கிறோம். இப்படி பல்வேறு விதத்திலே நாம் வீட்டை கொண்டு பயனடைகிறோம். ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? வல்லாஹு ஜஅல லகும் மின் புயூத்திக்கும், உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு நிம்மதியை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். எந்த வீட்டில் இல்ல, வாடகை வீட்டில் இல்ல. வாடகை வீடு நம்ம வீடு இல்லையே, எப்ப காலி பண்ண சொல்லுவாங்கன்னே தெரியாது. உங்களுடைய சொந்த வீடு, வாடகை வீட்டை ஏன் வீடுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உங்களுடைய வீடு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் சொந்த வீட்டை அல்லாஹு தஆலா வழங்குவானாக. ஹதீஸில் வருகின்றது, இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, அல்லாஹு தஆலா உங்களில் யாருக்காவது சொந்த வீட்டை கொடுத்திருந்தால், சொந்த இடத்தை கொடுத்திருந்தால் அதை தயவு செய்து விற்று விடாதீர்கள். ஆம், விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம் என்றால் ஹதீஸ் இங்கிருந்து தான் துவங்குகிறது. உங்களுடைய அந்த வீடு, உங்களுடைய அந்த இடம், இதை நீங்கள் விற்றால் அந்த பணத்தின் மூலம் அதற்கு நிகரான வேறொரு இடத்தையோ வீட்டையோ வாங்கிவிடுங்கள். இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் இதை காது திறந்து கேட்கணும். சொந்த வீட்டை விற்றா, ஒரு இடத்தை விற்றால் என்ன செய்யணும்? அதற்கு நிகரான ஒரு வீட்டை, ஒரு இடத்தை வாங்க வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த விற்ற பணத்தில் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விடுகிறான். பரக்கத்து இருக்காது. அந்த காசு பணத்தை வச்சு, அதாவது நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, அத்தா கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயித்தை கட்டி கஷ்டப்பட்டு சேமிச்சு வச்சுட்டு போன இடத்தை வித்து சாப்பிடலாம்னு நினைக்கிறாங்க. வந்த ஜெனரேஷன் எப்படி இருக்கு? அதை வித்துடலாம், இதை வித்து சாப்பிடலாம், இதை வித்து இந்த கடனை அடைக்கலாம், இதை வித்து அந்த கடனை அடைக்கலாம், இதை வித்து இந்த பிசினஸை துவங்கலாம். பார்த்தா ஒன்றும் இல்லாமல் போயிருது. அல்லா பார்த்தா. எனவே தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சொந்த இடம் சொந்த வீடு இருக்க வேண்டும். அல்லாஹ் யாருக்காவது கொடுத்திருந்தால் அதை எந்த காரணத்தை கொண்டும் தகுந்த காரணம் இல்லாமல், இப்ப நான் சொன்ன உடனே என்ன செய்யக்கூடாது, அதாவது வீடை போய் விற்க வேணாம்னு சொல்லிட்டாங்க, இடத்த விற்கவே வேணாம்னு சொல்ல அஜத்துக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. தகுந்த காரணம் இருந்தாலே தவிர விற்கக்கூடாது. அப்படியே விற்றாலும் கூட அதற்கு நிகரான ஒரு இடத்தை என்ன செய்யணும்? வாங்க வேண்டும். இல்லை என்றால் அந்த விற்ற பணம், வித்து பணமாக்கிட்டாங்க இல்லையா, அந்த பணத்தில் பரக்கத் இருக்காது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அடுத்து இங்கு சிந்திக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், அல்லாஹ் சொல்லக்கூடிய நிம்மதி நம்முடைய வீடுகளில் இன்று இருக்கிறதா? அதான் கேள்விக்குறி. அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய வீடுனா சொந்த வீடு வச்சுக்கிறோமே, நம்முடைய சொந்த வீடோ வாடகை வீடோ, இன்னைக்கு நிம்மதி வீட்டுல இருக்கானா இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க தான் அதிகமான நபர்கள். வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லைன்றான். ஆனால் உண்மையில் வீடுதான் நமக்கு நிம்மதி. வீட்டை தவிர உலகத்தில் வெளியில் எங்கும் நிம்மதியை அல்லாஹ் வைக்கவில்லை. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள், அம்லிக அலைக லிசானக, உங்களுடைய நாவை நீங்கள் அடக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய நாவை நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோல், அம்சிக்னா உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும், உங்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். எதை வேண்டுமானாலும் பேசிவிடலாம் என்பதாக உங்களுடைய நாவை கட்டுப்பாட்டை இழந்து பேசிவிடாதீர்கள். எந்த நேரத்திலும் கட்டுப்பாட்டுக்குள் உங்களுடைய நாவை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த நபி அவர்கள் சொன்னார்கள், வல் யஸஅக பைத்துக, உங்களுடைய வீடு உங்களுக்கு விசாலமானதாக இருக்கட்டும், விசாலமானதாக இருக்கட்டும். இந்த ஹதீஸுக்கு இந்த வார்த்தைக்கு ரெண்டு கருத்து இருக்கு. ஒன்று, வீடு எப்படி இருக்க வேண்டும்? விசாலமா இருக்கணும். வீடு அலங்காரமாக இருக்க வேண்டுமா அல்லது விசாலமாக இருக்க வேண்டுமா என்றால், இஸ்லாமிய பார்வையில், குர்ஆன் ஹதீஸினுடைய பார்வையில் வீடு அலங்காரமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பார்ப்பதற்கு முகப்பு தோற்றம் அப்படியே பயங்கர டெக்கரேஷன், உள்ள போனா அப்படியே ஏதோ அப்படியே எங்கேயோ போன மாதிரி நகை கடைக்குள்ள போன மாதிரி இருக்கணும் என்பதெல்லாம் அவசியம் இல்லை. ஆனால் வீடு விசாலமாக இருப்பது அவசியம். நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய வீடு உங்களுக்கு விசாலமாக இருக்கட்டும். எந்த அளவிற்கு நபி அவர்கள் இதற்காக துவா செய்திருக்கின்றார்கள் என்றால், ஒழு செய்யும் பொழுது உள்ள துவா, ஒழு செய்துட்டு எங்க வர போறோம்? பள்ளிக்கு வர போறோம். ஒழு செஞ்சுட்டு என்ன செய்ய போறோம்? தொழுவ போறோம். ஆனா ரசூலுல்லாஹ் துவா செய்யறாங்க, ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, ரப்பி ஃபிர்லி தம்பி, அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி, வவஸ்ஸிஅ லீ ஃபீ தாரி, என்னுடைய வீடை எனக்கு விசாலமாக, எனக்கு பெரிய வீடு தான், வவஸ்ஸிஅ லீ ஃபீ தாரி வபாரிக் லீ ஃபீ ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கிலே அபிவிருத்தியை தா. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படியானால் வீடு விசாலமாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. எந்த அளவிற்கு விசாலமாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய மனைவி நம்முடைய அண்ணன் தம்பிமார்களை, வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்களை தனிமையில் அமர்ந்து இருக்கும்படியாக இல்லாமல், நம்முடைய மனைவிக்குன்னு ஒரு ரூம் இருக்கணும், அவர்கள் ட்ரெஸ்ஸை மாத்துறதுக்குன்னு ஒரு ரூம் இருக்கணும். இப்படி நம்முடைய மனைவி கணவன் அல்லாத மற்றவர்களோடு கலந்து இருக்காத வண்ணம் தனி அறைகள் இருக்க வேண்டும். வெளியிலிருந்து வரக்கூடிய விருந்தாளிகள் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக ஓய்வெடுக்கும் விதத்தில் இஸ்லாமியர்களுடைய வீடு விசாலமாக இருக்க வேண்டும். இது அவசியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக வீடு விசாலமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, வீடு உங்களுக்கு விசாலமாக இருக்கட்டும் என்றால் இரண்டாவது கருத்து என்னவென்றால், நீங்கள் வீட்டிலேயே தங்கியிருங்கள். அதாவது உங்களுக்கு வீட்டில் இருக்கிறது தான் பிடிச்சிருக்கணும். உங்களுக்கு எதுதான் பிடிச்சிருக்கணும்? வீட்டில் இருக்கிறதா எனக்கு பிடிக்கும் என்பதாக நீங்கள் ஆகிவிட வேண்டும். மூன்றாவதாக சொன்னார்கள், வபிகி அலா ஹதீஅதிக, உங்களுடைய பாவத்தை நினைத்து நீங்கள் அழு அழுவுங்கள். இந்த மூன்று இந்த மூன்றை நபி அவர்கள் எப்பொழுது சொல்கிறார்கள் என்றால், ஒரு சஹாபி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுடைய வெற்றி எதில் இருக்கிறது? என்ன கேள்வி? எங்களுடைய வெற்றி எதில் இருக்கிறது? அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய நாவை நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள், வீட்டிலேயே தங்கி இருங்கள். தேவையில்லாம் வீட்டிலேயே தங்கி இருங்கள்னா பிசினஸுக்கு போக கூடாது அப்படிலாம் இல்லை. போனீங்கன்னா உடனே எங்க வாங்க, வேலை முடிஞ்சிச்சா உடனே எங்க வந்துடணும்? வீட்டுக்கு வந்துடணும். உங்களுடைய வீட்டில் நீங்கள் அதிகமாக தங்கியிருங்கள், வெற்றி அடைவீர்கள். நாவை அடக்குங்கள், வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய பாவத்தை நினைத்து நீங்கள் கண்ணீர் சிந்துங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் நம்முடைய வீடு நிம்மதியான வீடாக மாறுவதற்கு ரொம்ப லேசான வழிமுறைகள் ஹதீஸ்ல இருக்குது. அதுல முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, நான் வீட்டிற்குள் செல்லும் பொழுது வீட்டில் இருப்பவர்களுக்கு என்ன செய்யணும்? சலாம் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். வீட்டில் இருப்பவர்களும் நமக்கு சொல்ல வேண்டும் சலாம். நபி அவர்கள் சொன்னார்கள், வீட்டிற்கு நீங்கள் செல்லும் பொழுது சலாம் சொல்லுங்கள். எப்படி சலாம் சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு உள்ள போய் தடார்னு. ஹதீஸ்ல அவருக்கு ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகா சலாம் சொல்லுவாங்க, எவ்வளவு மென்மையா சாஃப்டா சலாம் சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டுல யாராவது தூங்கிக்கிட்டு இருந்தா அவங்க தூக்கத்துக்கு டிஸ்டர்ப் இருக்காது. இதுதான் சலாம். சலாம் என்பது ஒரு துவா. அந்த சலாமை பதுவா மாதிரி செய்யக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு இப்படி செய்யக்கூடாது. ரொம்ப சாஃப்டா, ரொம்ப சிரிச்ச முகத்தோட சலாம் சொல்லணும். அவங்க நமக்கு சலாம் சொல்லணும். இது எப்ப? வீட்டுக்கு போகும்போது. அதே போல வீட்டில இருந்து வெளியில கிளம்பி வரும்போது என்ன செய்யணும்? சலாம் சொல்லிவிட்டு நாம் வெளியில் வர வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, முடிந்தால் ஹதீஸ்ல இருக்கு, வீட்டை விட்டு புறப்படும் பொழுது இரண்டு ரக்கா தொழுது கொள்ளுங்கள். ஹதீஸ்ல இருக்கு, நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது வீட்டார்களுக்காக இரண்டு ரக்காத்தை விட சிறந்த ஒன்றை விட்டு விட்டு கொடுத்து விட்டு செல்ல முடியாது.
குறிப்பாக கொஞ்சம் தூரமா பயணம் போறோம், இங்க இருந்து திருச்சிக்கு போயிட்டு வரேன், திருநெல்வேலிக்கு போயிட்டு வரேன், கோயம்புத்தூருக்கு போயிட்டு வரேன் அப்படின்றீங்க. வர மூணு நாள் ஆகும் ரெண்டு அப்படின்னா என்ன செய்யணும்? வீட்டுல ரெண்டு ரக்கா தொழுவோம். அதே போன்று வீட்டிற்கு வந்து விட்டால் வந்த பிறகு கூட இரண்டு ரக்கா தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதே போன்று உள்ளே செல்லும் பொழுது ஓத வேண்டிய ஒரு துவா இருக்கின்றது. அந்த துஆவை நாம் என்ன செய்யணும்? மறக்காமல் ஓத வேண்டும். ஹதீஸில் இருக்கு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மௌலஜி வ கைரல் மக்ரஜி பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி கரஜ்னா வ அலல்லாஹி தவக்கல்னா ரப்பனா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் நுழை வீட்டிற்குள் செல்வதின் நலவை கேட்கிறேன். நல்ல விதத்துல போகணும் யாரெல்லாம், நான் நல்ல விதத்துல வீட்டை விட்டு வெளியில வரணும். சில பேர் நல்ல விதத்துல சிரிச்சுக்கிட்டு போவாங்க, வெளியில வரும்போது சண்டை போட்டுக்கு நான் போறேன் வரேன் அப்படின்ட்டு அப்படி இல்ல, யாரெல்லாம் நல்ல விதத்துல நான் போகணும், வரும்போது நல்ல விதத்துல வரணும். நான் உன்னுடைய பெயரை சொல்லி நுழைகிறேன், நான் வெளியில் வரும் பொழுதும் உன்னுடைய பெயரை சொல்லியே வருவேன், உன் மீது தவக்குல் வைத்து நான் உள்ளே செல்கிறேன், ஹைரை கேட்கிறேன் என்று செல்ல வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வுடைய நினைவோட உள்ள போயிட்டாரு. அங்க வீட்டுல போய் சாப்பிடும் போது பிஸ்மில்லான்னு சொல்லிட்டாருன்னா ஷைத்தான் சொல்றான் என்னன்னு, இந்த வீட்டுல நம்மளால் தங்க முடியாதுப்பா, இந்த வீட்டுல நமக்கு சாப்பாடும் இல்லை, தங்குறதுக்கு இடமும் இல்லை. ஒருத்தர் வீட்டுக்குள்ள போகும்போது பிஸ்மில்லா சொல்லல, சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லல, ஷைத்தான் என்ன சொல்றான்? இந்த வீட்டுல தங்குறதுக்கு இடம் இருக்கு, எந்த இந்த வீட்டுல சாப்பிடுறதுக்கு நமக்கு சாப்பாடும் இருக்குன்னு சொல்றான். ஷைத்தான் யார்கிட்ட சொல்றான்? ஷைத்தான் சொல்றான், யார்கிட்ட சொல்றான்? நம்மகிட்டயா? அவனுடைய பட்டாளத்துக்கிட்ட சொல்றானா? நாம பிஸ்மில்லா அவ மிஸ் பண்ணா அவன் என்ன சொல்றான்? ஷைத்தான் தன்னுடைய பட்டாளத்தில் சொல்றான், வா வா வா, இங்க தங்குறதுக்கு இடம் இருக்கு, வா வா வா, இங்க சாப்பாடு இருக்கு. காக்கா எப்படி கூவி அழைக்குமா அந்த மாதிரி அவன் தன்னுடைய பட்டாளத்திட்ட சொல்லிடுறான். எனவே பிஸ்மில்லா சொல்லி வீட்டிற்குள் செல்வது, இதெல்லாம் சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள். இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரும் பொழுது இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு நிம்மதியை நாம் பார்க்கலாம். இதே போன்று வீட்டில் இருப்பவர்கள், குறிப்பாக பெண்கள், ஐவேளை தொழுகையை மிகச்சரியாக தொழுவது. அடுத்து வீட்டிற்கு யாராவது யாசகம் கேட்டு வந்தால் முடிந்தவரை இல்லை என்று சொல்லாமல் ஏதாவது ஒன்று என்ன செய்யணும், கொடுக்கணும். வீட்டில் வரவங்களுக்கெல்லாம் பெருசா உதவி செய்ய முடியாதுன்னா கொஞ்சம் என்ன செய்யணும், குறிப்பா ரமலான் மாசத்துல வந்துகிட்டே இருப்பாங்க, சில்லறையை மாத்தி வச்சிடணும். வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வெறும் கையோட யாரும் போயிடக்கூடாது. ஆ இந்த காலம் சில சமயங்கள்ல வந்து வீட்டுக்கு வரவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுன்னா வெளியிலேயே நிப்பாட்டி யாருன்னு ஒழுங்கா பார்த்து என்ன செய்யணும் கொடுங்க. ஏன்னா திடீர்னு நம்ம மிஸ்கீனுக்குன்னு காசை போட போவ செயினை அறுத்துட்டு போயிடக்கூடாது. இந்த மாதிரிலாம் எங்கேயாவது நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறதுல தப்பில்லை. ஆனால் வீட்டிற்கு உண்மையில் ஒரு மிஸ்கீன் ஒரு ஃபக்கீர் வந்து விட்டால் ஏதாவது ஒன்றை கொடுத்து அனுப்புவது நபிசுல்லாஸ்லுடைய சுன்னத்து. யாராவது கேட்டா இல்லைன்னு சொன்னதே இல்லை வாழ்க்கையில. அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, வீட்டில் இருப்பவரிடத்தில் அன்பாக நடப்பது. சொல்லுவாங்க ஒரு உதாரணமா, நம்ம வீட்டுல போகும்போது முள்ளு மாதிரி போகக்கூடாதான்.
எப்படி போகணுமா? பூ மாதிரி போகணுமா. அதாவது முள்ளு மாதிரி போறதுன்னா என்னன்னா, அத்தா வந்துட்டாரு அப்படின்னா பையன் ஒரு பக்கம் ஒரு ரூம்ல ஓடுறான், பொண்ணு ஒரு பக்கம் ஓடுது, மனைவி ஐயோ வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு ரூம்ல போ, அப்படி இருக்கக்கூடாதான். நாம வீட்டுக்குள்ள போனா பையன் ஓடி வரணும், அத்தா பொன் பிள்ளை பெண் பிள்ளை ஓடி வரணும், அத்தா வாங்கத்தா வாங்கத்தா, மனைவி என்ன செய்யணும், வாங்குங்க வாங்க அப்படின்னு நம்மளை எதிர்பார்த்து இருக்கும் அளவிற்கு நாம் வீட்டில் இருப்பவரிடத்தில் அன்பாக பழக வேண்டும். மிக முக்கியமானது, வீட்டில் எந்த விதமான பாவமும் செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு மன நிம்மதி ஏன் போகுது அப்படின்னா, வீட்டில் பாவங்கள் நிகழ்கின்ற காரணத்தினால் மன நிம்மதியை அல்லாஹ் தஆலா எடுத்து விடுகிறான். இதே போன்று நாம் ஹதீசுகள்ல பல்வேறு ஹதீசுகளை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வீட்டில் அறவே இருக்கக்கூடாது. நமக்கெல்லாம் தெரியும். ஒன்று, உருவ படம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா குறிப்பாக அரசியலோட சம்பந்தம் இருந்துன்னு வைங்களேன், இவருக்கு அந்த அரசியல்வாதம் பெரிய ஆள், என்ன செய்யறது, அவரோட ஒரு போட்டோ எடுத்துட்டா அதை என்ன செய்ய வேண்டியது, ஃப்ரேம் போட்டு மாட்டி வைக்க வேண்டியது. நீங்க அந்த தலைவரை கொண்டு வந்து வச்சுட்டீங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வராது. நீங்க அந்த தலைவருடைய போட்டோவை மாட்டிட்டீங்க, உங்களுக்கு தலைவர் தேவை, அவர் வந்துட்டாரு, ஆனா ரஹ்மத்தை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்கள் அந்த வீட்டுக்கு வர மாட்டாங்க. இன்னைக்கு செல்வந்தர்களுடைய ஒரு மாடல், ஒரு அடையாளம் என்ன இப்ப நாய் வளர்க்கிறது. நாய் இருந்துச்சு ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டாங்க. அதே போல குளிப்பு கடமையாகிவிட்ட பிறகு குளிக்காமல் அப்படியே இருந்து கொண்டே இருந்தால் என்ன செய்ய மாட்டாங்க, ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வரமாட்டாங்க. சரி, குளிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒழு செய்து விட்டு என்ன செய்யணும், தூங்க வேண்டும். இதே போன்று இன்னொரு வீட்லயும் மலக்குமார்கள் வரமாட்டாங்க. அது என்னன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஜல் ஜல்லுன்னு நடக்கிற மாதிரி இந்த கொலுசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொலுசு போட்டிருந்தா யாரும் வரமாட்டாங்க, மலக்குமார்கள் வரமாட்டாங்க. குறிப்பாக இந்த உருவம் இது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, நாம சில பேருடைய வீட்டில் வந்து போட்டோலாம் மாற்றுறது இல்லை, அதெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த நியூஸ் பேப்பர் இருக்கு பாருங்க, இது அசால்ட்டா வச்சிருப்பாங்க. இந்த நியூஸ் பேப்பர்ல அசிங்க அசிங்கமான போட்டோ இருக்கு. அந்த ஒரு பக்கம் ஃபுல்லாவே சினிமா பேப்பர், அதுல ரொம்ப அசிங்கமான நடிகைகளுடைய போட்டோலாம் அப்படியே கிடக்கும். அதை படிச்சோமா என்ன செய்யணும், ஏற கட்டி அதை மூடி மறைச்சி எங்கேயாவது வச்சிருந்தாங்க. அதை நம்ம அப்படியே போட்டிருந்தோம்னு வைங்க, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ன செய்யாது, வராது. அதே போன்று இன்னொரு ஹதீஸ்ல வருது, பவுலுன் முன்தகஉன், உறைந்து போன சிறுநீர் எந்த வீட்டுல இருக்கோ. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, அந்த குழந்தைகளுடைய அக்கீஸ்ல போட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த அக்கீஸ்ல நைட்டு ஃபுல்லா என்ன செஞ்சிருக்கும், பீஷா போயிருக்குமா, அது உறைஞ்சுமே அப்படியே இருக்கும், அது அப்படியே ஒரு இடத்துல. இந்த மாதிரி நஜீசுகள் இருந்தாலும் ரஹ்மத்தை சுமந்து வரக்கூடிய மலக்குமார்கள் வரமாட்டாங்க. நிம்மதியே இல்லை அப்படின்னா இதெல்லாம் காரணம். வீடு அசுத்தமா இருக்கும், நிம்மதி இருக்காது. ஹதீஸ்ல இருக்கு, வீட்டினுடைய முற்றங்களை சுத்தமாக வையுங்கள். வீட்டுடைய முற்றங்கள் என்ன அர்த்தம்? முன்பகுதியை, அந்த சைடு பகுதியை சுத்தமாக வைக்கணும். வீட்டுக்குள்ள எப்படி இருக்கணும், உள்ள எப்படி இருக்கணும், ரொம்ப சுத்தமா இருக்கணும். அப்ப வீடுகளை சுத்தமாக வைப்பது மிக முக்கியமானது. இதில் ரொம்ப நிம்மதியை தருவதற்கு ஒன்று இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, வீட்டுல குர்ஆன் ஓதுறது.
அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு நிலைமை மோசமாயிருச்சுன்னா, ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் குர்ஆன் இருந்தா கொஞ்சம் தாங்க அப்படின்னா பதட்டமாயிடுவாங்க. எங்க எங்க வச்சோம், இந்த செல்ஃபுக்கு மேலையா அந்த செல்ஃபுக்கு மேலையா அப்படின்னு அவங்களுக்கு மறந்து போயிடுச்சு. குர்ஆனை எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, குர்ஆனை எங்க வச்சன்றது மறந்து போச்சு. அதை தேடி எடுக்கிறதுக்குள்ள பெரும்பாடா போயிருது. அந்த அளவுக்கு குர்ஆனை ஓதுறதுக்கு வீட்டுல ஆள் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். வீட்டுல சில வீடுகள் மாச கணக்கில் வருஷ கணக்கில் ஆயிரும், அந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படல. அல்லாஹ் அக்பர். கணியத்திற்குரியவர்களை, ஹதீஸ்ல வருது, உங்களுடைய வீடுகளை கபர்களாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். உங்களுடைய வீடுகளை கபரஸ்தான் ஆக்கிறாதீங்க. வீடுகளை கபரஸ்தானா ஆக்கிறாதீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க மையத்து மாதிரி ஆயிடாதீங்க. நாம மையத்தை ஆயிட்டா வீடு என்ன வேறும்? மையத்து மாதிரி ஆயிடாதீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அடுத்து, சூரத்துல் பக்கரா ஓதுறதை விட்டுறாதீங்க. அதாவது ஓதுறதை விட்டா நீங்க மையத்து, நீங்க நீங்க ஓதலைன்னா நீங்க மையத்து, உங்க வீடு என்னவாயிரும்? கபராயிடும். வீடுகளை கபரஸ்தான் ஆக்கிறாதீங்க. கபரஸ்தான்ல போய் பாருங்க, அடக்கம் செஞ்சவங்க யாராவது ஓதுறாங்களா? நாம தான் போய் ஓத வேண்டியிருக்கு. அவங்களுக்கு வீடு கபரஸ்தானாக ஆகிவிடக் கூடாது. குர்ஆனை சுருட்டி வச்சிட வேண்டியது. வீடு மையத்து விடிய வீடாயிரும். சூரத்துல் பக்கரா ஓதுங்கள். சூரத்துல் பக்கரா ஓதுகின்ற வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். ஷைத்தான் ஓடிட்டாலே முடிஞ்சு போச்சாங்க, எல்லா முசீபத்தும் போயிருச்சு. ஷைத்தானா என்ன அர்த்தம்? தீய சக்தி விரண்டோடி விடுகிறது. இன்னொரு ஹதீஸ்ல வருது, சூரத்துல் பக்கராவை நீங்க வீட்டுல ஓதுனீங்கன்னா லா தஸ்ததீஉஹல் பத்தலா, பத்தலான்னு சொன்னா சூனியம்னு அர்த்தம், சூனியம் வைக்கக்கூடியவர்கள், அந்த எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி ஷைத்தான். சூனியம் என்ன? எது? ஷைத்தானுடைய உதவியில வர்றதுதான். அப்ப அந்த ஷைத்தான் லா தஸ்ததீஉஹல் பத்தலான்னு அர்த்தம், ஷைத்தான் சூரத்துல் பக்கராவை எதிர்த்து நிற்க முடியாது. லா தஸ்ததி தாத் இல்ல, அவனுக்கு சக்தி இருக்காது. சூரத்துல் பக்கரா எந்த வீட்டுல ஓதப்படுதோ ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். இன்னொரு ஹதீஸ்ல இப்படியே வருது, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் யாரையும் நான் இப்படி பெற்றுக்கொள்ளக் கூடாது. காலுக்கு மேல காலை வச்சுக்கிட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, சூரத்துல் பக்கரா ஓதுறதை விட்டுறீங்க. இன்னைக்கு வீட்டுல என்ன நிலைமை? அப்படி எடுக்க வேண்டியது, கால் மேல கால் போட வேண்டியது, ரிமோட்டை தட்ட வேண்டியது, கூத்து கும்பாலம் அசிங்கம் ஆபாசம் எல்லாம் பார்க்க வேண்டியது. குர்ஆன் ஓதுறதுக்கு ஆள் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இதே போன்று செய்யக்கூடாத மிக முக்கியமான செயல்கள்ல ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது இந்த தொலைக்காட்சி, தொலைக்காட்சி சினிமா. இருபத்தி நாலு மணி நேரம் சில வீடுகள்ல ஓடிக்கிட்டே இருக்கும், பார்க்கறாங்களோ இல்லையோ ஓடிக்கிட்டே இருக்கும். இது எவ்வளவு பெரிய முசீபத். ஒரு படம் இருந்தாலே மலக்குமார்கள் வரமாட்டாங்கன்னா இங்க கூத்தாடிகளும் என்னென்ன அசிங்கமான காட்சிகள் ஆடிக்கிட்டும் டான்ஸ் பண்ணிக்கிட்டும் எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் சினிமா தியேட்டர் மாதிரி டிவி ஓடிக்கிட்டே இருக்கு. இது எவ்வளவு பெரிய பின்னடைவுன்னு சொன்னா, அல்லாஹ் பாதுகாக்கணும், முஸ்லீம் பெண்மணிகள்கிட்ட உங்களுக்கெல்லாம் தெரியும், தெரியாது ஒண்ணுமே கிடையாது. கேட்குறாங்க பேட்டி, உனக்கு எப்படிமா மாப்பிள்ளை உனக்கு வேணும் அப்படின்னா, ஒரு நடிகை பேரை சொல்லி அவனை மாதிரி எனக்கு மாப்பிள்ளை வேணும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதில் வரக்கூடிய அந்த நடிகர்களை மிகப்பெரிய ஹீரோக்களாக நினைச்சிருக்கிறாங்க. யாரு? இஸ்லாமிய வீட்டில் பிறந்த சகோதரிகள், சூப்பர் ஸ்டார். அவங்களுக்கு பேரை பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அந்த ஹதீஸை நினைவுபடுத்துறதுனால அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய சஹாபாக்கள் தான் நட்சத்திரங்கள். அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் யார் தெரியுமா? வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரம், ஸ்டார்கள். இன்னைக்கு அந்த பேரை யாருக்கு வச்சானுங்க? அவனுங்களை வச்சுட்டு அவங்கள ஃபாலோ பண்ற. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய வானவர்கள், என்னுடைய சஹாபாக்கள் வானத்தில் மின்னுகின்ற ஸ்டார்கள், அவர்களில் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி அடைந்து விடலாம். இன்னைக்கு சினிமாவை பார்த்து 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 அதே மாதிரி மாப்பிள்ளை எனக்கு வேணும், நம்ம பையனும் அதே மாதிரி முடி வெட்டுறான் கிறுக்க மாதிரி, அதே மாதிரி ஃபேண்ட் போடுறாங்க, அதே மாதிரி ஃபேண்ட்டை கிழிஞ்ச ஃபேண்ட்டை வாங்கி போட்டுக்கிட்டு வராங்க. இதெல்லாம் என்னன்னா அந்த சினிமாவினுடைய விளைவு. அதுல என்ன காட்டப்படுது? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பலாத்காரம், தற்கொலை. சில வீட்டுல தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எதை எதை பார்த்து எப்படி தெரியும்? கடத்தல், ஓடுதல், வீட்டை விட்டு ஓடுறது, ஓடுகாலி, இதெல்லாம் எங்க? அந்த சினிமாவை பார்த்து. அவ்வளவு மோசமானதை நம்ம வீட்டுல எப்படிங்க போட்டுக்கிட்டே இருக்கலாம்? அதிலும் குறிப்பாக இந்த நாடகத்தை பத்தி சொல்றாங்க. இன்னைக்கெல்லாம் நல்லா பாதுகாக்கணும், சினிமா பார்க்காதீங்க, டிவி வச்சுக்கிறாதீங்கன்னு சொல்றதுக்கே ஆள் இல்லை. இந்த சினிமா இந்த இந்த தொடர் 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 என்னமோ வருதான், அதை பார்த்தாலே குடும்பம் சின்ன பின்னமாயிருங்க. சீரியல் அது அது வந்து என்ன ஆயிருதுன்னா குடும்பத்தையே சீர்கேட வச்சிருது, சின்ன பின்னமாக்கிறது. மாமியாரை எப்படி சாவடிக்கலாம், மாமியாரை எப்படி கருவறுக்கலாம், மருமகளை எப்படி கொடுமைப்படுத்தலாம், கணவனை எப்படி ஏமாத்தலாம், காசை எப்படி திருடலாம், எல்லாம் அந்த இதுல காமிக்கப்படுது. அதை பார்த்து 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 மாமியாரை என்ன பண்ணலாம், மருமகளை என்ன பண்ணலாம், இப்படியே அடுத்த வீட்டை என்ன பண்ணலாம், எப்படி கோல் மூட்டி எப்படி சண்டை மூட்டி விடலாம், எல்லாம் காமிக்கப்படும். எப்படிங்க வீட்டுல நிம்மதி இருக்கும்? கண்ணியத்திற்குரிய எனவே தயவு செய்து அதே போல இந்த சினிமாவை பார்த்து பார்த்து என்ன ஆயிடுதுன்னா, அத்தாவை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அம்மாவை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா சீரியலை பார்க்கணும், பிள்ளைகளை கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. சாப்பாடு ஆக்கி வச்சாச்சு, அவிச்சு கொட்டியாச்சு, நீ சாப்பிடு போட்டு, யாரையுமே கவனிக்கிறது இல்லை. வீட்டுல வந்து விருந்தாளிகளை கூட கவனிக்கிறது நேரம் இல்லை, அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி உறவுகள் எல்லாம் அப்படியே என்ன செய்யறது, அசிங்கமான காட்சிகளை பார்த்து பார்த்து அந்த அசிங்கங்களின் மீது உள்ள வெறுப்பு போயிருது. அரைகுறை ஆடைகளை போட்டுட்டு ஆடுறவங்களை பார்த்து பார்த்து இவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிடறாங்க, அரைகுறை ஆடைகளை போடுறதை சர்வசாதாரணமாக கருதுகிறார்கள். இதில் எல்லாம் மிகவும் முக்கியமானது வணக்க வழிபாட்டுகளுக்கு நேரமே இல்லை.
அசர் தொழுவுறது இல்லை, மக்ரிப் தொழுவுறது இல்லை, இஷா தொழுவுறது இல்லை, யாருமே வீட்டில் தொழுகையாளிகள் இல்லை. காரணம் என்ன? சினிமா, சினிமா, சினி சீரியல். எனவே இது இதனால தான் வீட்டில் மன கஷ்டங்கள், மன இறுக்கங்கள், இரவுல தூக்கம் இல்லை, செல்போன் நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய. எனவே நீ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது இந்த தொல்லை காட்சிகள், இந்த சினிமா சீரியலை வீட்டிலிருந்து நம்ம அகற்ற வேண்டும். இதே போன்று பணி பெண்கள் வீட்டில் இருந்தால் ஆண்கள் அவர்களிடத்தில் தூரமாக விலகி இருக்க வேண்டும். பணி ஆட்கள் வீட்டில் இருந்தால் பெண்கள் அவர்களை விட்டு மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதனாலேயும் சில குடும்பங்கள்ல மனசஞ்சலங்கள், மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற அமல்களை செய்தால் நம்முடைய வீடு இன்ஷா அல்லாஹ் எப்படி மாறும்? நிம்மதியான வீடாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தஆலா நம்முடைய வீடுகளை நிம்மதி தரக்கூடிய வீடாக, நம்முடைய மனைவி மக்களை நிம்மதியான வீடாக, இரவு பகுதி பகுதிகளை நிம்மதியாக கழிக்கக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அன் லா இலாஹ.